ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dhoniயையும் சரி அதேமாதிரி கேஎல் ராகுலையும் இன்சல்ட் பண்ண உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐபிஎல் உரிமையாளரை வந்து ரசிகர்கள் வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தற்போதைய நிலவரப்படி வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து எஸ்ஆர்ஹெச், ராஜஸ்தான் ராயல், சிஎஸ்கே மூணு டீமும் எலிமினேட் ஆகிட்டாங்க. கேகேஆர் மற்றும் எல்எஸ்ஜி இந்த ரெண்டு டீமும் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ கேகேஆர் வந்து 11 கேம் விளையாடி 11 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. அடுத்த 3 கேம் நடக்க போகுது. 3லையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கேகேஆர் வந்து பிளே ஆஃபுக்கு போயிடுவாங்க. எல்எஸ்ஜி பொறுத்த வரைக்கும் 11 கேம் விளையாடி 10 பாயிண்ட்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க 3லையும் அவங்களும் வந்து கம்பல்சரி ஜெயிச்சாகணும். ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து லக்னோ அவங்க ஆடின எல்லா கேம்ஸ்லையுமே லாஸ்ட்டாக ஆடின ஒரு 2-3 கேம்ஸில் வந்து தொடர்ந்து வந்து தோற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து லக்னோவுக்கு அந்த பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் வந்து அதாவது லக்னோ அணியினுடைய ஓனரான சஞ்சீவ் கோயங்கா இவர் வந்து dhoniயை ஒரு காலத்தில் இன்சல்ட் பண்ணவர். அதே மாதிரி கேஎல் ராகுலையும் வந்து இன்சல்ட் பண்ணவர். உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து கடுமையான அதிருப்தியை வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இவர் வந்து 27 கோடி ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்டை வந்து உள்ளே வந்து வாங்கினார். ரிஷப் பண்டை கேப்டனாக போட்டால் எல்லாம் வந்து சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் இருந்தார். ஆரம்பத்தில் சில கேம்ஸ் வந்து நல்லா தான் போணுச்சு. ஆனால் ஐபிஎல்லோட பியூட்டியே போக போக எப்படி வேணாலும் என்ன வேணாலும் வந்து மாறும். அந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப தலைகீழாக வந்திருக்கு. கேம் வந்து மாறிடுச்சு. இப்போதைக்கு வந்து அந்த பிளே ஆஃப் போகக்கூடிய ரேஸில் வந்து லக்னோ வந்து கொஞ்சம் பின்தங்கிய நிலையில் தான் வந்திருக்காங்க. இப்போ இவரை வந்து ஃபேன்ஸ் ஏன் வந்து திட்டுறாங்கன்னா, சஞ்சீவ் கோயங்கா வந்து 2016 மற்றும் 17வது வருஷத்தில் ரைசிங் புனே சூப்பர் ஜெயின் அணியோட ஓனராக வந்து இருந்தார். 2 வருஷம் மட்டும்தான் ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸ் வந்து ஐபிஎல்ல இருந்துச்சு. சிஎஸ்கே வந்து பேன் பண்ண சமயத்தில் அந்த ரைசிங் புனே சூப்பர் ஜெயின்ஸ் இருந்துச்சு. அப்போ dhoni தான் வந்து முதல் சீசனில் கேப்டனாக இருந்தார். அப்போ வந்து பவர் பிளே வரைக்கும் அந்த டீமால் வந்து போக முடியலை. அப்போ வந்து கோயங்கா வந்து அதிருப்தியை வந்து தெரிவித்தார். 2014வது ரெண்டாவது சீசனில் பார்த்தீங்கன்னா dhoniக்கு வந்து அழுத்தம் கொடுத்து dhoni எப்படியாச்சும் கேப்டன் பதவியிலேருந்து தூக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்போவே வந்து டீமில் வந்து அவர் வந்து பிரச்சனை ஏற்படுத்தினார். அந்த சமயத்தில் dhoni பாதி தொடரில் வந்து விலகினார். அதுக்கப்புறம் வந்து ஸ்டீவ் ஸ்மித் வந்து டீம் வந்து கேப்டனாக வந்து லீட் பண்ணார். அவர் லீட் பண்ணியுமே வந்து பெருசாக ஒரு சேஞ்ச் வந்து இல்லைன்னு சொல்லலாம். அதே மாதிரி 2022 வந்து கேஎல் ராகுல் அந்த டீமுக்கு வந்து கேப்டனாக வந்து இருந்தார். அப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முதல் 2 வருஷத்தில் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து முன்னேறினாலுமே கூட கப்பு வந்து ஜெயிக்க முடியலை. அப்போ வந்து கேஎல் ராகுலை வந்து ரசிகர்கள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து திட்டிருப்பார். அது வந்து பெரிய அளவில் வந்து சர்ச்சையானுச்சு. ஏன்னா இப்போ ஆர்சிபி எடுத்துக்குவோம், பஞ்சாப் எடுத்துக்குவோம், மற்ற எத்தனையோ ஃப்ரான்ச்சைஸ் எடுத்துக்குவோம், கப்பு ஒரு முறை கூட வாங்கலை. ஆனால் எந்த ஓனருமே இந்த மாதிரி கேப்டனையோ சக வீரரையோ வந்து ரொம்ப மோசமாக நடத்துனது கிடையாது. ஆனால் கோயங்கா மட்டும் அந்த மாதிரி வந்து நடத்தினார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து ஒரு பிளேயராக ரன் அடிக்கவும் வந்து ரொம்ப சிரமப்படுறாரு. அதேமாதிரி ஒரு கேப்டனாகவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திணறி வந்துட்டுருக்காரு. இந்த தொடரில் 2025 மட்டும் 11 போட்டியில் ஆடி வெறும் 128 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. அதே மாதிரி ரிஷப் பண்டை ஏன் வந்து இவ்வளோ கோடிக்கு எடுத்து உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா, ஒன்று கேப்டன்சிக்காக, இன்னொன்று வந்து அதிரடியான ஒரு ஹிட்டிங்காக தான். அப்படி இருக்கிறப்ப ஸ்ட்ரைக் ரேட் வந்து 100க்கு கீழே 99இல் தான் வந்து ரிஷப் பண்ட் வந்து ஆடிட்டுருக்காரு. அதை இப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் ஒரு பிளேயரை வந்து சும்மா காசு கொடுத்து வாங்கிட்டோன்னா டீம் ஜெயிச்சிருங்கிற ஒரு நினப்பில் தான் கோயங்க வந்திருக்காரு. dhoni ராகுல் அப்படின்னு இந்தியில வந்து ஒரு தலை சிறந்த வீரர்களை ரொம்ப இன்சல்ட் பண்ணார் இவர். அதனால் இவருக்கு இந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ ரிஷப் பண்ட் இவர் வந்து பழி வாங்கிட்டார் அப்படிங்கிற மாதிரியும் பலரும் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நன்றி.